தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நானே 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 நானண்ணா.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்யர் காலுகள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்வாயா. அந்த காவலாயுல காலும் பிராணிய கோபம் வேணம்மா.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்யும் ஒலைய கண்டுடனே நான் நொடிகள் இங்கு வந்து அடி உற்ற கோபம் கொள்ளலாம் அடி ரசிப்பாயே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய அக்னிக்கு நான் பயந்து கண்டு அஞ்சியல்லோடி வந்து அடி உற்ற கோபம் கொள்ளலாம் அடி ரசிப்பாயே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய ஒலைய கண்டுடனே நான் நொடியல் இங்கு வந்து அடி உற்ற கோபம் கொள்ளலாம் அடி ரசிப்பாயே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய மதுரை ஆளுகின்ற அம்மா மங்கையன் நீ கேளு, அந்த மன்னவன் முகம் வாடி நிற்கும் பம்புகள் செய்யாதே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய அங்கு போகவே இனி யாகதாமணி அந்த கடற்வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய கும்பல் கும்பலா அங்கே வருகுதாமணி, அந்த கோடி வண்டிகள் கூட்டமாதான் கொட்டி தின்னுமா.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய அங்கு போகவே இனி யாகதாமணி அந்த கடற்வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய கும்ப கும்பலா அங்கே வருகுதாமணி, அந்த கோடி வண்டிகள் கூட்டமாதான் கொட்டி தின்னுமா.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய தனநன்னா நன்னா, தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நானே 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 நானண்ணா.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய். செய்ய மதுரை ஆளுகின்ற அம்மா மங்கையன் கேளு, அந்த மன்னவன் முகம் வாடி நிற்கும் பம்புகள் செய்யாதே.
செய்தை தனநன்னா நன்னா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானன்னா நன்னே நானே நானண்ணா.
ஏய். ஏய்.
தாம் தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தைய தோம் தை.